டி பாக்கியம் ஸ்டோர் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்கள், மசாலா பொருட்கள், பருப்பு வகைகள் அனைத்தும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். ஆர்டர் செய்யும் அனைவருக்கும் டோர் டெலிவரி இலவசம். பாக்கியம் ஸ்டோர், கேடிசி நகர் மெயின் ரோடு, தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் தை திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆர்கே ரியல்ஸ் தூத்துக்குடியில் நிலங்கள், வீடு வாங்க விற்க கைராசியான ஸ்தாபனம் ஆர்கே ரியல்ஸ். தோட்டம் வாங்க, புதிய வீடுகள் கட்டுவதற்கு உடனடியாக பேங்க் லோன் அப்ளை செய்து தரப்படும். ஆர்கே ரியல்ஸ், தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக வலம் வருபவர் அஜித்குமார். அஜித்குமார் ரேசிங் என்ற பெயரில் புதிய கார் ரேஸ் அணியை உருவாக்கி அஜித்குமார் தற்பொழுது அதற்கான பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். கார் ரேசிங்கில் கலந்து கொள்வதற்காக நேற்று துபாய் சென்ற அவர் இன்று ரேசிங் பயிற்சியில் அஜித் கொண்டார் அஜித் கலந்து கொண்டார். அவர் ஓட்டிய கார் விபத்துக்குள்ளானது. அந்த வீடியோ தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து அவரது மேலாளர் அறித்த தகவலில் அஜித் நலமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.